ஆர்ப்பாட்டத்தில் முழக்கங்களும் கோஷங்களும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மகளை தொடர்ந்து இழு இழிவாக பேசி வரும் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
மகளிர்களை தொடர்ந்து இழிவாக பேசி வரும் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
வாய்க்கொழுப்பெடுத்து பேசி வரும் பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து இருந்து
வாய்க்கொழுப்பெடுத்து பேசி வரும் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ராஜினாமா செய்ய வலியுறுத்தி போராட்டம்.
ராஜினாமா செய்ய வலியுறுத்தி போராட்டம்.
தலைமுடியினும் கீழான
தலைமுடியிலும் கீழான
தருதலைக்கு பெயர் பொன்முடியா?
தருதலைக்கு பெயர் பொன்முடியா?
நெஞ்சு பொறுக்கதில்லையே.
நெஞ்சு பொறுக்கதில்லையே.
இந்த நிலை கெட்ட மனிதனை
இந்த நிலை கெட்ட மனிதனை
நினைத்து விட்டால் நெஞ்சு பொறுக்கதில்லையே.
நினைத்து விட்டால் நெஞ்சு பொறுக்கதில்லையே.
திருட்டு திமுக பொன்முடியே.
திருட்டு திமுக பொன்முடியே.
தாய்க்கும் நாய்க்கும் வேறு வேறுபாடு தெரியாத தருதலையே.
தாய்க்கும் நாய்க்கும் வேறுபாடு தெரியாத
திருட்டு திமுக பொன்முடியே.
திருட்டு திமுக பொன்முடியே.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும்
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும்
பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
துரியோதனன் அரசவையில் துச்சாதனன் அமைச்சர்.
துரியோதனன் அரசவையில் துச்சாதனன் அமைச்சர்.
விடியா திமுக அரசின் அவலம் கண்டு
விடியா திமுக ஆட்சியின் அவலம் கண்டு
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
ஆர்ப்பாட்டம் இது போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது போராட்டம்.
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
நாக்கு தடித்த நாதாரியே.
நாக்கு தடித்த நாதாரியே.
நாக்கு தடித்த நாதாரியே.
நாக்கு தடித்த நாதாரியே.
உன்னை பெற்றவளும் பெண்தானே.
உன்னை பெற்றவளும் பெண்தானே.
உன்னை கட்டியவளும் பெண்தானே.
உன்னை கட்டியவளும் பெண்தானே.
நாக்கு தடி நாக்கு தடித்த நாதாரியே.
நாக்கு தடித்த நாதாரியே.
நாக்கு தடித்த நாதாரியே.
நாக்கு தடித்த நாதாரியே.
உன்னை பெற்றவளும் பெண்தானே.
உன்னை பெற்றவளும் பெண்தானே.
உன்னை கட்டியவளும் பெண்தானே.
உன்னை கட்டியவளும் பெண்தானே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும்
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம். பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
சாக்கடை புழுவே, சாக்கடை புழுவே.
சாக்கடை புழுவே, சாக்கடை புழுவே.
நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு.
நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு.
சாக்கடை புழுவே, சாக்கடை புழுவே.
சாக்கடை புழுவே, சாக்கடை புழுவே.
நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு.
நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு.
அற்ப பதரே, அற்ப பதரே.
அற்ப பதரே, அற்ப பதரே.
அற்ப பதரே, அற்ப பதரே.
அற்ப பதவே, அற்ப பதவே.
ஆபாச களஞ்சியமே, ஆபாச களஞ்சியமே,
ஆபாச களஞ்சியமே, ஆபாச களஞ்சியமே.
குடும்பம் உனக்கு ஒரு கேடா?
குடும்பம் உனக்கு ஒரு கேடா?
குடும்பம் உனக்கு ஒரு கேடா?
குடும்பம் உனக்கு ஒரு கேடா?
தாயமும் தாரமும் பெண்தானே.
தாயமும் தாரமும் பெண்ணானே.
நாகரிகம் தெரியாத நாயே,
நாகரிகம் தெரியாத நாயே,
நாகரிகம் தெரியாத நாயே,
நாகரிகம் தெரியாத நாயே.
நாவை அடக்கு, நாவை அடக்கு.
நாவை அடக்கு, நாவை அடக்கு, நாவை அடக்கு, நாவை அடக்கு.
பெண்களை பழிக்கும் பேடியே,
பெண்களை பழிக்கும் பேடியே,
பெண்களை பழிக்கும் பேடியே,
பெண்களை பழிக்கும் பேடியே.
நீ ஒரு தாய்க்கு பிறந்தவனா?
நீ ஒரு தாய்க்கு பிறந்தவனா?
தெருநாய்க்கு பிறந்தவனா?
திருநாய்க்கு பிறந்தவனா?
பெண்களை இழிவாக பேசும் பொன்முடியே,
பெண்களை இழிவாக பேசும் பொன்முடியே, பேராசிரியரா?
பேராசிரியரா? நீ ஒரு பேராசிரியரா பொறுக்கியா?
நீ ஒரு போலீசாரியா பொறுக்கியா? நீ ஒரு பேராசிரியரா பொறுக்கியா?
ஏற்கனவே உனக்கு கிடைத்தது சாணியடி.
ஏற்கனவே உனக்கு சாணியடி.
இப்போது பெண்கள் பொங்கி எழுந்து
இப்போது பெண்கள் பொங்கி எழுந்து கொடுக்க இருப்பது செருப்படி.
கொடுக்க இருப்பதோ செருப்படி. வக்கிர புத்தி கொண்டவனே,
வக்கிர புத்தி கொண்டவனே, வக்கிர புத்தி கொண்டவனே.
வக்கிர புத்தி கொண்டவனே, வாய்க்கொழுப்பெடுத்த பொன்முடியே,
வாய்க்கொழுப்பெடுத்த பொன்முடியே,
வாய்க்கொழுப்பெடுத்த பொன்முடியே,
வாய்க்கொழுப்பெடுத்த பொன்முடியே.
வந்தால் கிடைக்கும் சவுக்கடி,
வந்தால் கிடைக்கும் சவுக்கடி,
வந்தால் கிடைக்கும் சவுக்கடி,
வந்தால் கிடைக்கும் சவுக்கடி.
ஓசி பஸ் ஓசி பஸ் என்று
ஓசி பஸ் ஓசி பஸ் என்று பெண்களை இழிவுபடுத்தும் பதாகனே.
பெண்களை இழிவுபடுத்தும் பதாகனே, மக்கள் வரிப்பணத்தில் கொழுத்து போயிருக்கும் பொன்முடியே, நாவை அடக்கு, நாவை அடக்கு,
மக்கள் வரிப்பணத்தில் கொழுத்து போயிருக்கும் பொன்முடியே. நாவை அடக்கு, நாவை அடக்கு,
நாவை அடக்கு, நாவை அடக்கு.
நாவை அடக்கு, நாவை அடக்கு.
பெண்மையை.